தூத்துக்குடி அருகே மூட்டை மூட்டையாக கடத்தப்பட்ட ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள கஞ்சாவை போலீசார் பறிமுதல் செய்தனர். தூத்துக்குடி மாவட்டம் வைப்பார் வழியாக இலங்கைக்கு கஞ்சா கடத்தப்படுவதாக போதைப் பொருட்கள் கடத்தல் தடுப்பு நுண்ணறிவு பிரிவுக்கு தகவல் கிடைத்துள்ளது. இதன் பேரில் ஆந்திராவிலிருந்து வந்த ஈச்சர் வாகனத்தை சோதனை செய்தபோது தக்காளி கூடைகளுக்கு பின்னால் ஏழு மூட்டைகளில் கஞ்சாவை கடத்தியது தெரியவந்தது. இதன் சர்வதேச மதிப்பு ஒரு கோடி ரூபாய் இருக்கும் என கூறியுள்ள போலீசார், அவற்றை பறிமுதல் செய்து ஈச்சர் வாகனத்தை ஓட்டி வந்த நாஞ்சில் ராஜ் என்பவரை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். கடலூர் மாவட்டம் நெய்வேலி நிலக்கரி சுரங்கத்தில் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாக அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. Neyveli N L C one A சுரங்க பகுதியில் அமைந்துள்ள மூங்கில் மரங்கள் திடீரென தீப்பிடித்து எரியத் தொடங்கி காற்றின் வேகத்தால் அருகில் இருக்கும் பகுதிக்கு பரவின. இந்த நிலையில் உயர்கோபுர மின்சார கேபிள்கள் தீயில் கருகி சுரங்கத்திற்கு செல்லும் மின்சாரம் தடைப்பட்டது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு வீரர்கள் உடனடியாக தீயை அணைத்தனர். உயர்கோபுர மின்சார வயர்களிலிருந்து விழுந்த தீப்பொறிகளே விபத்திற்கு காரணம் என கூறப்படும் நிலையில் விசாரணை நடைபெற்று வருகிறது.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.